ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். அருள் திரு அம்மா அவர்களின் நல்லாசியாலும் மேல்மருவத்தூர் அன்னை ஆதிபராசக்தியுடைய பேரருளாலும் இன்று மார்கழி சக்தி திருப்பாவை பதினோராவது பாடல். ஓம் சக்தி. வீடுதனை பெறுகின்ற வாய்ப்பெல்லாம் வியனுலகில் வீற்றுள்ள ஆடவர்க்கே உரியதென மொழிந்திடுவார். வீடென்ற மணிவயிற்றில் ஆடவரை கருவிருத்தி விடுகின்ற தாய்க்குலத்து குயர்வீடும் இல்லை என்பார். வாடாத மலர்கோதை தான் சூடி பின் கொடுத்து வான்புகழ் சீர் அரங்கத்தான் வளர்மார்வ துயில் பெற்று சூடிக் கொடுத்த ஒரு பெண்கொரியும் வீடு பெற்றாள் சுடற்கோதை நாச்சியாளை போற்றேலோர் எம்பாவாய். ஓம் சக்தி. இந்த பதினோராவது சக்தி திருப்பாவை பாடலில் மகளிருக்கு ஏற்றம் தருகின்ற மிக சிறப்பான கருவறை கர்ப்பப்பை. அந்த கருப்பையிலே குழந்தையை பத்து மாதம் சுமந்து பெற்றெடுக்கின்ற வீடு, அதுதான் மிகப்பெரிய வீடு. ஆனால் இன்றைக்கு வீடு என்கின்ற இறைவனை அன்னை ஆதிபராசக்தி திருவடிகளை சேருகின்ற வீடு பேறு என்பது ஆடவர்க்கு மட்டும்தான், மகளிருக்கு கிடையாது என்று ஒரு சமுதாயம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆனால் வீடென்ற அந்த மணி மணி வயிற்றிலே அந்த ஆடவரையும் மகளிர் எல்லாரையும் கருவிருத்தி பத்து மாதம் சுமந்து பெற்றெடுக்கின்ற அந்த தாய்க்குலத்துக்கு உயர் வீடு இந்த உலகத்திலே வேறு எதுவும் கிடையாது. அப்படிப்பட்ட தாய்க்குலத்திலே தோன்றிய வாடாத மலர்கோதை என்று சொல்லுகின்ற ஆண்டாள் நாச்சியார் தான் அரங்கன் மீது வைத்துள்ள பற்றினால் தன்னுடைய அப்பா அரங்கனுக்கு மாலை திருக்கோயிலுக்கு எடுத்து செல்வதற்கு முன்னதாக அந்த மாலையை தான் அணிந்து கண்ணாடியிலே பார்த்து அழகு பார்த்து பிறகு அந்த மாலையை வைத்து விடுவாள். அதை அவருடைய தந்தை எடுத்து சென்று இறைவனுக்கு சூடுவார். அரங்கன் ஆண்டாள் சூடிய மாலையை சூடி மகிழ்ச்சி கொண்டார். அதனால் சூடி கொடுத்த நாச்சியாரையும் அவர் ஆட்கொண்டார். அந்த அரங்கனுடைய வளமான மார்பிலே துயிலுகின்ற மிகப்பெரிய பேற்றினை ஆண்டாள் நாச்சியார் பெற்றாள். அப்படிப்பட்ட பேறு பெற்ற அந்த சுடற்கொடியின் வழியிலே வந்த பெண்களே, மகளிரே, பாவையரே, நீங்களும் நோன்பிருந்து உங்களுடைய எதிர்கால கனவுகளை நனவாக்கி கொள்ளுங்கள். உங்களுடைய குறைகளை எல்லாம் போக்க மேல்மருவத்தூரில் அன்னை ஆதிபராசக்தி அடுத்த adigalar உருவிலே கருணை தெய்வமாக வீற்றிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட தெய்வத்தை நீங்கள் போற்றி புகழ்ந்து பாடுங்கள், வாருங்கள், விடியற்காலையிலே எழுந்து வாருங்கள் என்று அந்த பாவையர்களை தோழி என்று அழைக்கின்றாள். இதிலே வீடுதனை பெறுகின்ற வாய்ப்பெல்லாம் வேனுலகில் வீற்றுள்ள ஆடவர்க்கே உரியதென மொழிந்திடுவார். வீடென்ற மணிவயிற்றில் ஆடவரை கருவிருத்தி விடுகின்ற தாய்க்குலத்து உயர்வீடும் இல்லை என்பார். மகளிருக்கு மகளிர் தான் அந்த வீடு. மகளிருக்கு இணையாக இந்த உலகத்தில் வேறு எதுவும் இல்லை. எல்லாரும் வீடு பேர் அடைகிறோம் என்கிறாங்க. ஆனால் சிறந்த வீடு மகளிராகிய கரு கருப்பை. அந்த கருப்பையை சுமந்திருக்கிற மகளிர் தான் உயர்ந்தவர்கள். அப்படிப்பட்ட மகளிருக்குத்தான் நம்முடைய அம்மா அவர்கள் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுத்திருக்கிறார்கள். அந்த சமுதாயம் அவரை சமுதாயம் வந்து மகளிரை ஒதுக்கி வைத்தாலும் அன்னை ஆதிபராசக்தி அந்த மகளிரைக்கு ஏற்றம் கொடுத்து கருணை செய்த தெய்வம். அம்மா சொல்லுகிறாள், தாய்மைக்குத்தான் மதிப்பு என்று எப்பொழுதும் சொல்லுகிறாள். காளைகளை தேடி கன்று செல்வதில்லை, பசுவை தேடித்தான் செல்கிறது கன்று. அம்மா என்ற தாய்மைக்குத்தான் மதிப்பு. அதனால்தான் ஆன்மீகத்தில் பெண்மைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறேன் மகனே அப்படின்னு அம்மா சொல்லியிருக்கு. அன்னை ஆதிபராசக்தி இந்த மகளிருக்கு எப்படியெல்லாம் ஏற்றம் கொடுத்திருக்கிறாள் என்றால், மகளிரை இந்த சமுதாயம் அடக்க காத்து கொண்டிருக்கிறது. எப்பொழுது இங்கே அருள்வாக்கு நான் சொல்ல ஆரம்பித்தேனோ அப்பொழுதிலிருந்துதான் இந்த பெண்களுக்கு எல்லா துறைகளிலும் முக்கியத்துவம் கொடுத்து வருகிறார்கள். ஆக அம்மாவுக்கு முதல்ல முக்கியத்துவம் கொடுத்தது மருவத்தூர் தெய்வம் அடுத்த adigalar அவர்கள். ஏனென்றால் பெண்களுக்குத்தான் குடும்பத்தை வளர்க்கிற பொறுப்பும் பாரமும் உண்டு. அதனால்தான் பெண்களை வைத்து இன்னைக்கு அம்மா வந்து ஆன்மீகம் வளர்க்கிறது. பெண்களுக்கு, அப்படிப்பட்ட உயர்ந்த பெண்களுக்கும் அம்மா அறிவுரை சொல்லுகிறாள். தொலைவிலிருந்து பார்க்கும்போது கண்ணாடி கல்லும் வைரமாக மின்னும், அருகில் சென்று பார்த்த பிறகுதான் அது கண்ணாடிக்கல் என்று தெரியும். அதுபோல நான் என்ற எண்ணம் கொண்டோர் கண்ணாடி கல்லுக்கு சமம். அறியாதவருக்கு வேண்டுமானால் அவர்கள் வைரம் போல மின்னலாம். உண்மையில் அத்தகையவர் கண்ணாடி கற்கள் தான். அத்தகைய கண்ணாடி கற்களாக பெண்களும் ஆகிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறேன். வைரம் போன்ற உறுதியான உள்ளம் கொண்டவர்களாக பெண்கள் வாழ வேண்டும். அதற்கான சிறப்பை நான் அளிக்கிறேன் அம்மா சொல்லியிருக்கு. அது மட்டுமல்ல, பெண்களுடைய கடமை ஆன்மீகத்தில் என்ன? ஒரு பெண் பத்து பேரையாவது ஆன்மீகத்தில் ஈடுபடுத்த வேண்டும். அவ்வாறு பத்து பேரை திருப்ப முடியாமல் போனாலும் ஒருவரையாவது இந்த ஆன்மீகத்தில் ஈடு ஈடுபடுத்த வைக்க வேண்டும். அது பெண்ணுக்கு, மகளிருக்கு அப்படிப்பட்ட ஆற்றல் இருக்கிறது, அதை மகளிர் செய்ய வேண்டும்.
இதனால பெண்களுக்கு என்ன நன்மை, மகளிருக்கு என்ன நன்மை என்று சொன்னால், பெண்கள் ஆன்மீகத்தில் ஈடுபாடு வைத்துக் கொண்டு தொண்டு செய்து வருவதால் அவர்கள் மட்டுமல்ல, அவருடைய சந்ததியே, அவருடைய குடும்பமே உயர்த்தப்படுகிறது. இதுதான் அன்னையுடைய அருள்வாக்கு. ஆக ஆணுக்குள்ள தைரியம் பெண்களுக்கும் உண்டு. பெண்களின் பெருமையை இப்பொழுதுதான் வெளிப்படையாக பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். பெண்கள் வழிபடுவதால் தான் நாடு முன்னேறும் என்று அம்மா சொல்லி இன்னைக்கு வழிபாட்டு முறைகளையும் வேள்வி முறைகளையும் எல்லா முறைகளையும் பெண்களை ஈடுபடுத்தி பெண்கள் மூலமாக இந்த ஆன்மீகத்தை மேல்மருவத்தூரிலே வளர்த்து கொண்டிருக்கின்ற தெய்வம். பெண்களை ஒதுக்கி வைத்த சமுதாயத்தை மாற்றி பெண்களுக்கு உயர்வு தரும் சமுதாயமாக ஆன்மீக சமுதாயத்தை வளர்த்த அன்னை ஆதிபராசக்தியின் பெருங்கரணையை பாட வாருங்கள் வாருங்கள் என்று தோழியர் தோழியானவள் அந்த பாவையர்களையெல்லாம் அழைக்கின்றாள். ஓம் சக்தி.